நண்பர்களுக்கு வணக்கம். ரொம்ப நாளாக ஒரு டாபிக் ஓடிட்டுருக்கு. என்ன, யார் தமிழர், யார் யாரெல்லாம் தமிழர் அப்படின்னு. இந்த டாப்பிக்கு பெரிய அத்தாரிட்டியாக இன்றைக்கி பேசிகிட்டு இருக்கிறவர் யாருன்னா, நல்ல சரக்கு அடிச்சுட்டு நடிகைகளினுடைய சமாதி மேலே படுத்து தூங்குற ஒரு ஆள் இருக்கிறாரே சீமான், அவர் தான் பெரிய அத்தாரிட்டி மாதிரி இங்கே யார் தமிழர் யார் தமிழர் அல்லாதவர்கள் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. நம்ம ஏற்கனவே ரொம்ப ரெண்டு மூணு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே இதை பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். இப்போ ஆனால் இதே பொய்யை சீமான் உருட்டிகிட்டு இருக்கிறதுனால மறுபடியும் ஒரு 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 விளக்கம் கொடுப்போம் அப்படிங்கிறதுக்கு தான் தான் இந்த வீடியோ. இப்போ யார் தமிழர் அப்படின்னா, இப்போ தமிழ்நாடு அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, தமிழ்நாடுங்கிறது இன்றைக்கி தான் தமிழ்நாடுன்னு தனியாக கொஞ்சத்தை பிரித்து வச்சுருக்கிறாங்க. இப்போ நாளைக்கு ஒரு வேளை வந்து இந்த தமிழ்நாட்டுக்குள்ளேயேமும் மூணாக பிரிக்கலாம், நாலாக பிரிக்கலாம். அப்போ மூணு பிரிவாக வந்து தமிழ்நாட்டை பிரிச்சுட்டா அப்போ தமிழ்நாட்டு மக்களே வேறு வேறு இனம்னு ஆயிருமா? ஆகாது இல்லையா? அதே மாதிரி தான் இந்த தென்னிந்திய மக்கள் எல்லோருமே ஒரே இனத்தவர்கள் தான். தமிழ் பேசுகிறவங்க, தெலுங்கு பேசுகிறவங்க, கன்னடம் பேசுகிறவங்க, மலையாளம் பேசுகிறவங்கன்னு இவங்க நால்வரும் சேர்ந்து இந்த சவுத் இந்தியன் ஜீன் பூல் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை ஏஎஸ்ஐ, ஆன்செஸ்ட்ரல் சவுத் இந்தியன் அப்படின்னு இந்த இந்த மக்களை வந்து சொல்லுவாங்க, ஆன்செஸ்ட்ரல் சவுத் இந்தியன். இப்போ ancient ancestral South Indian A A S I அப்படி இவங்களுக்கு இருக்கிற இந்த மரபணு இருக்குல்ல, இவங்க ரத்தத்தில் இருக்கிற அடையாளம், இந்த ரத்தத்தில் இருக்கிற ஒரே மாதிரியான இந்த மரபணு அடையாளத்தை ஏஎஸ்ஐ கூட்டு அப்படின்னு வச்சுக்கோங்க. ஏஎஸ்ஐ ஜீன் பூல் அப்படின்னு சொல்கிறது. ஏஎஸ்ஐ மரபணு கூட்டம் இல்லாட்டி குழு இல்லாட்டி அப்படி ஏதானு ஒன்று வச்சுக்கிடுவோம், சரியா? ஏஎஸ்ஐ கூட்டு. இப்போ இது வந்து தமிழர், தெலுங்கர், கன்னடர், மலையாளி எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் இருக்குது. இதில் எந்த வித்தியாசமும் கிடையாது. அப்போ சீமான் வந்து உருட்டிக்கிட்டே இருக்காரு, இவங்க தெலுங்கன் வேற இனம், தமிழன் வேற இனம்னு. அது அது என்ன அப்படின்னு கேட்டால் அது சிம்பிளி that, அது உருட்டு, பொய் உருட்டு. இப்படியெல்லாம் உருட்ட சொல்லி அவருக்கு யாருக்கோ பணம் கொடுத்து அது ஏதோ ஒரு அஜெண்டாவும் கொடுத்து இதை பண்ண சொல்லியிருக்காங்க, அவர் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஆனால் இந்த நால்வருக்குமான அந்த ஜீன் குழுமம், அந்த மரபணு கூட்டு வந்து ஒரே மாதிரியானது. இது வந்து இந்த மக்களை ஏஎஸ்ஐம்பாங்க, இவங்க உடம்புல இருக்கிறது இந்த ஏஎஸ்ஐ மரபணு குழு இல்லாட்டி மரபணு கூட்டு. இதுதான் இவங்களுக்கு எல்லாருக்கும் இருக்குது. ப்ளஸ் இவதே ஏஎஸ்ஐ கூட்டு இந்த தல தமிழ், தெலுங்கர், கன்னடர், மலையாளிகள் போக அந்தமான் நிக்கோபார் தீவுகளில் இருக்கிற அந்த மக்கள்கிட்டையும் இந்த மரபணு இருக்குது. இந்த அஞ்சு குழுக்களை தவிர வேறு யாருக்கிட்டையும் ஒட்டு மொத்தமாக இந்த கூட்டு கிடையாது. அண்டர்லைன் this, வேற யாருக்கிட்டையும் கிடையாது. அப்போ ஈழவர்களும் தமிழர்கள் தான், தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லப்படுது. அது என்ன அப்படின்னா, அவர்கள் தமிழர்களாக ஒருவேளை சில ஜீன்ஸ் தான் அவங்க ஷேர் பண்ணிக்கிறாங்களே தவிர நம்ம இந்த கூட்டுல இருக்கிற அத்தனையும் அவர்களிடம் கிடையாது. அதனால் அவர்கள் இன ரீதியாக இந்த சவுத் இண்டியன் சொல்லக்கூடிய அல்லது இந்த இந்த இதுக்கு இதுக்கு பேரே அதனால் இதைத்தான் வந்து திராவிட ஜீன்ஸ் அப்படின்னு வச்சுக்குவோம். தமிழ், தெலுங்கர், மலையாளிகள், கன்னடர் நாலு பேர் சேர்த்த அந்த குழு, அந்த மக்கள், இந்த நாலு மக்களையும் சேர்த்தவர்களை நீங்கள் சவுத் இண்டியன் அப்படின்னு சொல்லிக்கிட்டாலும் சரி, இல்லாட்டி தமிழர் இனம்னு சொல்லிட்டாலும் சரி, இல்லாட்டி திராவிடர்னு சொல்லிட்டாலும் சரி, இந்த திராவிட ஜீன் குழுமத்தினுடைய இந்த ஜீன் கூட்டு, மொத்த கூட்டு வந்து ஈழவர்கள்ட்ட கிடையாது. நல்லா புரிஞ்சதா? ஈழவர்கள்கிட்ட கிடையாது. அதனால் நாங்களும் ஈழவரும் ஒன்று தான் ஒன்று தான் அப்படின்னு இழுத்து இழுத்து நாங்கள் தான் அங்கே ஜோடி அப்படின்னு இவர் சொல்லிட்டு இருக்காரு. யார்? சீமான். அது உண்மை கிடையாது. சரி, இப்போ இது ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. இந்த நமக்கான பொதுவான ரத்தம், பொதுவான மரபணுன்னா இந்த திராவிடர்கள்னு சொல்லப்படுற இந்த நாலு மக்களுக்கும் அந்தமானில் உள்ளவங்களுக்கும் தான் இருக்குது. ஈழவர்களுக்கு அந்த பொதுவான மரபணு கூட்டு இல்லை. ரைட்டு. ரெண்டாவது, அப்போ எவ்வளவு தான் வந்து நம்மளோட ஒத்து இருக்கிறாங்க ஈழவர்கள் அப்படின்னு பார்த்தா, ஒவ்வொரு ஸ்டடியிலையும் ஒவ்வொரு மாதிரி பண்ணியிருக்கிற ஒவ்வொரு இது எவ்வளவு அவங்க எந்த மக்களை எடுத்தாங்கங்கிறத பொறுத்து இருபத்தி ஆறு சதவிகிதத்திலிருந்து ஐம்பத்தோரு சதவிகிதம் வரைக்கும் நம்மளுடைய இந்த மரபணுக்களை இந்த ஈழவர்கள்ட்ட வந்து அவங்க கிட்ட இருக்குது. இப்போ நம்மளை தமிழர்கள், இல்லாட்டி சீமான் பாஷையில் சொல்லப்போனால் நம்ம பச்சை தமிழர்கள் அப்படின்னு, அந்த பச்சை தமிழர்களில் தமிழர், தெலுங்கர், மலையாளி, கன்னட எல்லாரும் தான் இப்போ பச்சை தமிழர். ஏன்னா எல்லாருக்கும் ஒரே ரத்தம், ஒரே மரபணு கூட்டு தான் இருக்குது. இந்த பச்சை தமிழர் நூறு சதவீதம் தமிழர்னா அப்போ ஈழவர்கள் ஐம்பது சதவீத தமிழர்னு நம்ம சொல்லணும். ஆனால் அவர்கள் தமிழர்னு நம்ம சொல்ல வேண்டாம். அது அவர்களுக்குன்னு உண்டான ஒரு ஸ்பெஷல் ஒரு மரபணு கூட்டு, அவர்களை ஈழவர்கள்னு சொல்லுவோம். ஆனால் ஐம்பது சதவிகிதம், இருபத்தி ஆறுலேருந்து ஐம்பத்தோரு சதவிகித மரபணுக்கள் தான் நம்ம ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி இருக்குது. சரி, அப்போது பாக்கியெல்லாம் யாரோட இருக்குது, யாருக்கு ஒத்து இருக்குது அப்படின்னு பார்த்தா, அவங்க சிங்களர்களினுடைய ஜீன்ஸ் தான் அவங்களுக்கு நிறையா இருக்குது. தமிழர்களோட இருபத்தி அஞ்சில் இருபத்தாறுலேருந்து ஐம்பத்தோரு சதவிகிதம் தான். ஆனால் சிங்களர்களுடைய ஜீன்ஸோட அறுபத்தி ஒன்பது சதவிகிதம் அவங்களுக்கு ஒரே மாதிரி இருக்குது. அப்படியே தாங்க இருக்குது. சி சிங்களவர்களுக்கு என்ன ரத்தம் ஓடுதோ அதே தான் இலங்கை தமிழர்களுக்கும் இருக்குது. அன்பத் அறுபத்தி ஒன்பது சதவிகித மரபணுக்கள் ஒரே மாதிரி இருக்குது. இது எதுலெல்லாம் பார்த்து டெஸ்ட் பண்ணி கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா, இதில் ப ரெண்டு மூணு வகையான டெஸ்டிங் எல்லாம் இருக்குது. ஒன்று வந்து பிளட் குரூப்பிங் குரூப்பிங்னு சொல்லுவாங்க, அந்த டெஸ்டிங். அப்புறம் genetic markers, blood genetic markers அப்படிம்பாங்க. அப்புறம் சிங்கிள் நியூக்ளியோடைடு பாலிமார்பிசம்னு அதில் வர்ற அந்த சின்ன சின்ன வேரியன்ஸ்னால அந்த பாலிமார்பிசம்னு சொல்கிறது. அப்புறம் ஜெனட்டிக் டிஸ்டன்ஸ் ஸ்டடி. நிறைய பேருக்கு ஒரே மாதிரி இருந்தாலும் யார் ரொம்ப க்ளோஸாக இருக்காங்க, யார் கொஞ்சம் அதை விட தள்ளி இருக்குது அப்படிங்கிறத அதை வந்து அசஸ் பண்ணுறதுக்கு அந்த ஜெனட்டிக் டிஸ்டன்ஸ் ஸ்டடி. இந்த ஸ்டடிகள் மூலமாக தான் இதை வந்து அசஸ் பண்ணி இருக்கிறாங்க. இப்போ நான் சொன்னேன் இல்லையா, அறுபத்தி ஒன்பது சதவிகிதம் வந்து அவங்கள வந்து ஒத்து இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம சொன்னதை, டாக்டர் கௌதம் கே சத்ரியா அப்படிங்கிறவர் தான் சொல்லியிருக்கார். நல்லா நோட் பண்ணிக்கோங்க. அவருடைய ஸ்டடியையும் ஸ்ரீலங்கன் ஜெனட்டிக் ஸ்டடி அப்படிங்கிறதுல வந்து போய் அவரை நீங்கள் நெட்லேயே பார்க்கலாம், ப்ரௌஸ் பண்ணி அதை சர்ச் பண்ணி டாக்டர் கௌதம் கே சத்ரியா என்ன சொல்கிறாருன்னு பாருங்கள். இலங்கை தமிழர்கள், அதாவது ஈழவர்கள், தமிழர்களோட, அதாவது இந்திய தமிழர்களோடெல்லாம் இவங்க ரொம்ப கம்மியாக தான் ஒத்துருக்குறாங்க. ஆனால் அவர்கள் சிங்களர்களோட தான் அவங்களுக்கு நிறைய மரபணு ஒற்றுமைகள் இருக்குது. புரிஞ்சுதா? அவங்களோட தான் அவங்க சேர்ந்தவங்க. இதை விட என்னென்னா, ஒரு ஸ்பெசிஃபிக்கான ஒரு மரபணுக்கு ஒரு கூட்டு இருக்குது, ஒரு variant F U T T F U T T two gene அப்படின்னு, எஃப்யூடி டூ. இந்த எஃப்யூடி டூவில் வந்து இந்த ஜீன், இந்த ஸ்பெசிஃபிக் வேரியண்ட்டு ஒன்று வந்து அவர்கள் ரெண்டு பேருக்கு மட்டும்தான் இருக்குது. அது நமக்கு, அதாவது திராவிடர்களுக்கு, தமிழர், தெலுங்கர், மலையாளி, கன்னடர்கள் இருக்கிற இந்த தமிழர் இந்த ஜீனுக்கு தமிழ் இனத்தில் வந்து இவங்களுக்கு நமக்கு வந்து அந்த ஜீன் கிடையாது. ஆனால் அந்த வேரியண்ட்டு சிங்களர்களுக்கும் த இலங்கை தமிழர்களுக்கும் ஈழவர்களுக்கும் மட்டுமே இருக்குது. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, அவங்க ரெண்டு பேருக்கும் வேற ஏதோ ஒரு பொதுவான ஒரு ஆரிஜின் இல்லாட்டி பொதுவான ஒரு மூலம் இருந்திருக்கு அப்படிங்கிறத நமக்கு இதை காமிக்குது. இது வந்து உண்மையிலே ரொம்ப ஆச்சரியமானது. அவங்க ரெண்டு பேருக்கும் ஷேர்டு ஒரு ஆன்செஸ்ட்ரி இருக்குது. ஆனால் நம்ம கூட அவங்க சேர்ந்தவங்க கிடையாது. அந்த ஆன்செஸ்ட்ரி நம்மதில் இருந்து அது வித்தியாசப்பட்டு இருக்குது. அதே மாதிரி இந்த சிங்களர்களை எடுத்துக்கிட்டால், அதே மாதிரி இன்னொரு முக்கிய முக்கியமான ஃபேக்ட் வந்து சொல்லணும். இப்போ இந்த சிங்களர்களையும் தமிழர்களையும் இலங்கை தமிழர்களையும் எடுத்துக்கிட்டால், இலங்கை தமிழர்களை விடவும் இலங்கையில் இருக்கிற சிங்களர்கள் தான் நான் இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற இந்த தமிழர், தெலுங்கர் இந்த சொல்கிறோம் இல்லையா, இந்த மரபணு, இந்த சவுத் இந்திய இந்த தமிழ் இன குரூப்பில் இந்த மரபணுக்கள் ரொம்ப ஒற்றுமை இருக்குது. அதை விட கம்மியாக தான் ஈழவர்களுக்கு, இலங்கை தமிழர்களுக்கு இருக்குது. இதை வந்து டாக்டர் சிங் அப்படிங்கிறவர் இதை ஸ்டடி பண்ணி சொல்லியிருக்கிறாரு. அதுலேயும் அவர் என்ன சொல்கிறாருன்னா, நிறைய வந்து சிமிலாரிட்டிஸ் இருக்குன்றாரு. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்கிறாங்க. சிலர் வந்து அறுபத்தொம்போது சதவிகிதம் வரைக்கும் வந்து இருக்குது அப்படின்றாங்க, ஐம்பத்தி அறுபத்தொம்போது சதவிகிதம் வரைக்கும். சிலர் வந்து ஐம்பத்தி நாலு சதவிகிதம் வரைக்குன்றாங்க. பட் இந்த வேரியேஷன் கொஞ்சம் இருக்குது. ஆனால் எல்லோருமே எல்லார் ஸ்டடியிலையும் வந்து அவங்க சொல்கிறது என்னென்னா, இலங்கையில் உள்ள சிங்களர்களினுடைய மரபணுக்கள் தான் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற இந்த தமிழர், தெலுங்கர், மலையாளி, கன்னடம் இருக்காங்களே, முக்கியமாக இந்த தமிழர்கள் ஜீனோட ரொம்ப ஒத்து இருக்கே தவிர அதை விட கொஞ்சம் தள்ளி தான் இலங்கை அல்லது இலங்கை தமிழர் அல்லது ஈழவர்களுடைய மரபணு கூட்டம் இருக்குது. அப்படி அதை விட க தள்ளின்னு சொல்கிறத விட அதை விட குறைவாகத்தான் நமக்கு பொதுவான மரபணுக்கள் இருக்குது. அப்போது நமக்கு மிக நெருக்கமானவர்கள் வந்து இந்த திராவிட கூட்டம் இல்லாட்டி இந்த தமிழர் கூட்டம், தென்னிந்தியாவில் இருக்கிற இந்த தமிழர் தெலுங்கர்களுக்கு, இந்த கன்னடர் இவங்க மலையாளம் இருக்கிற, இல்லாட்டி தமிழர்னு மட்டும் வச்சுக்குவோம், அந்த தமிழர்களுக்கு நெருங்கிய இதுன்னா அது சிங்களர்கள் தானே தவிர ஈழவர்கள் கிடையாது.
இது டாக்டர் சிங் வந்து ஸ்டடி பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இதை நமக்கு இதை சொல்கிறாங்க. ஸோ இப்போ இதெல்லாம் பார்க்கும்போது உண்மையிலேயே நமக்கு ஆச்சரியமாக தான். டிஸ்டன்சிங் ஸ்டடி சொல்லிட்டேன், ஏஎஸ்ஐ. அப்புறம் இப்போ இதில் சரி, இப்போ இதிலேருந்து நம்ம என்ன அசஸ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கும்போது, நம்மளும் ஈழவர்களும் ஒரே ஆரிஜின் கிடையாது, இது நிச்சயம். ஆ இன்னொன்று சொல்லணும், அவர் வந்து ரொம்ப ஒத்து இருக்குன்னு சொல்கிறாரு. சிங்களர்களுடைய ஜீன் வந்து நம்ம தமிழ்நாட்டு மக்களுடைய ஜீனுக்கு ரொம்ப ஒத்து வருது அப்படின்னு சொன்னால் மரபணுவோட ஒத்து வருதுன்றாரு. அதுலேயும் நம்ம இதில் பிரமலை கள்ளர் அப்படிங்கிற ஒரு சமூகத்தினுடைய மரபணு குழு கிழு கிழுக்கு குழுக்கு அது ரொம்பவே ஒத்து இருக்குது அப்படின்னு வேற அதையும் வந்து அவர் கண்டுபிடிச்சு சொல்லியிருக்கிறாரு. நீங்கள் டாக்டர் சிங்னுடைய ஜெனட்டிக் ஸ்டடியையும் கூட போய் பாருங்க. அது அப்போது இதில் இருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, இந்த சீமான் உருட்டிக்கிட்டே இருக்கிறாப்புல, இதில் தமிழ் பேசுகிறவங்க தெலுங்கு பேசுகிறவங்களாம் வேறு வேறு இனம்னு சொல்கிறதெல்லாம் என்னது அண்ட புழுகு, டோட்டல் அயோக்கியத்தனம். It's not true. இது இவங்க எல்லாரும் ஒரே ரத்தம் சேர்ந்தவர்கள், தமிழர், தெலுங்கர், மலையாளிகள், கன்னடம் ஒன்று. ரெண்டாவது, இலங்கை தமிழர்கள் தான் இவங்களுக்கு ரொம்ப க்ளோ, இவங்க ஒன்றா இருக்கிற ஒரே தமிழ் பேசுகிறதுனால அவங்களும் இவங்களும் ஒன்று அப்படின்னு சொல்கிறதுனால மொழி வாரியாக பார்த்தோன்னா ஒன்று, ஆனால் இனம்னு பார்த்தோன்னா இங்கே இருக்கிற நம்ம இனம் வேற, ஈழவர்களினுடைய இனம் வேற. இது இது ரெண்டாவது பாயிண்ட்டு. மூணாவது பாயிண்ட்டு, ஈழவர்கள் நம்மளை விட சிங்களர்களுக்குத்தான் நெருக்கமான மரபணு மரபணு ரீதியாக இல்லாட்டி இரத்த ரீதியாக ரொம்ப ஒத்து இருக்கிறாங்க. மூணு. சரி, நம்ம அப்போ நம்மக்கிட்ட கம்மியாக இரு, நம்மளை மாதிரி இல்லை, நம்ம இனத்தோடு சேர்ந்த ஜீன்ஸ் கம்மியாக தான் இருக்குன்னா வேற யார் ஜீன்ஸ் இருக்குது ஈழவர்களுக்கு அப்படின்னு பார்த்தோன்னா பெங்காலிகளுடைய ஜீன்ஸ் இருக்குது. அது போக சிங்களர்களுக்குன்னு ஒரு கலவையான ஒரு கூட்டு இருக்குது. என்னென்னதுன்னா, சிங்களர்களுக்கு வந்து பெங்காலிகள் கிட்ட இருக்கிறது இருக்குது, ஒரிசாக்காரங்களுடைய இது இருக்குது, யுரேஷியன்ஸ்னு சொல்லுவாங்க அவங்க, அந்த அதாவது இந்த ஈரோ ஐரோப்பியர்கள் அவங்களுடையதும் இந்த மத்திய கிழக்கு நாடுகளை சேர்ந்தவர்களுடைய இது இருக்குது, அரேபியர்களுடைய மரபணுக்கள் இருக்குது. இப்படி ஒரு கூட்டு கலவையான ஒரு மரபணு குழு கூட்டு இருக்குது. இந்த கூட்டு இலங்கை தமிழர்களுக்கும் இருக்குது, அது சிங்களர்களுக்கும் இருக்குது. இதை இவங்க ரெண்டு பேரும் ஷேர் பண்ண, இவங்க ரெண்டு பேருமே they have that அந்த ஜீன்ஸை வந்து இவங்க உடம்புல இருக்குது. சரி, இப்போ கம்மிங் டு the point, இவ்வளோ இப்போ நம்ம ஒன்று சொல்லிட்டோம், என்னது தமிழன் த தெலுங்கனும் தமிழ் இனத்தவன்னு நம்ம ரொம்ப காலமாக சொல்கிறது இப்போ நம்ம எல்லாம் உங்களுக்கெல்லாம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தெலுங்கு பேசுகிறவன் தமிழ் இனம் இல்லைன்னா தமிழ் பேசுகிறவனு தமிழ் இனம் இல்லை, ஏன்னா ரெண்டு பேருக்கும் ஒரே ரத்தம்தான். ஸோ இப்போ இந்த உருட்டுகள்லாம் வந்து இப்போ இதை மாற்றம் எது மறுக்க முடியாத உண்மை ரத்தத்தில் இருக்குது, அவங்க அவங்க ரத்தத்திலே இருக்குது யார் தமிழர் யார் தமிழர் இல்லை அப்படிங்கிறது. ஸோ தமிழ்ங்கிறது ஒரு மொழி.
அந்த மொழியை வச்சேமும் மொழி பேசுகிறவன் எல்லாம் வந்து ஒரே இனம்னு சொல்கிறது அது அறியாமையினால் வர்றது. ஏன் இன்னைக்கு தமிழ் பேசிக்கிட்டு இருக்கிறவங்க பேரப்பிள்ளைகளே கூட இங்கிலீஷ் தான் பேசுகிறாங்க. ஃபாரின் போயாச்சுன்னா அவங்க இன்னும் கொள்ளு பேரங்கள்லாம் வந்து தமிழ் பேச போகிறதே இல்லை, இது இங்கிலீஷ் தான் இங்கிலீஷோ வேறு ஏதோ பேச போகிறாங்க. ஏன் இன்னைக்கு இலங்கை தமிழர்களுடைய பிள்ளைகளையும் பிள்ளைகள் பேரப்பிள்ளைகள் எல்லாம் என்ன பேசிக்கிட்டு இருக்கிறாங்க? இங்கிலீஷு, ஃப்ரெஞ்ச், ஜெர்மன் இப்படி தான் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் அவங்க வேற இனம்னு ஆயிடுமா? ஆகாதில்ல. அப்போவே அவங்க என்ன மொழி பேசினாலும் அவங்க அதே தமிழர் இனம் தானே. அதே மாதிரி தான் இங்கே வந்து தமிழ்நாட்டில் தென்னிந்தியாவில் இருக்கிற தமிழர், தெலுங்கர், கன்னடர், மலையாளிகள் எல்லோரும் வேறு வேறு மொழி பேசினாலும் இவர்கள் எல்லோரும் ஒரே இனத்தவர்கள் தான். அதே மாதிரி தமிழையே பேசினாலும் ஈழவர்கள் வேறு இனத்தவர்கள் தான். அவர்கள் வந்து இந்த தம் இந்த தமிழர் நம்ம சொல்கிற இந்த இனத்தில் அவர்கள் சேர மாட்டார்கள். அவர்களுக்கு தனியாக டிஸ்டிங்க்ட் ஒரு ஐடென்டிட்டி இருக்குது. இப்போது நம்மக்கிட்ட இருக்கிற நம்ம கேட்குற ஒரே இதுதான். ஏன்னா நம்ம வந்து எவ்வளவோ காலமாக இலங்கை தமிழர்கள் அந்த ஈழவர்களோடையும் அந்த ஈழப்போரோடையும் நம்ம வந்து நெருங்கிய ஒரு மன ரீதியான ஒரு தொடர்புல இருந்தவங்க. இவ்வளவு தூரம் நெருங்கிய ஒரு தொடர்பு இலங்கை தமிழர்களுக்கும் அதாவது ஈழவர்களுக்கும் சிங்களர்களுக்கும் இருந்தும் ஏன் இவர்களுக்குள்ள இவ்வளவு பெரிய ஒரு மன வேற்றுமையும் இவ்வளோ பெரிய போராட்டங்களும் நடந்தது அப்படிங்கிறது நமக்கு உண்மையிலேயே ரொம்ப ஆச்சரியத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயம்தான். இது எப்படி ஆச்சு அப்படிங்கிறது வந்து உண்மையிலே நமக்கு வந்து ரொம்ப புரிந்து கொள்ள முடியாத அந்த அளவுக்கு ஒரு வெறி ஆட்டமாக, ஒரு இன வெறி, ஒரு பகை உணர்வு ரெண்டு தரப்புல இருந்தும் அவங்க சைடு வந்து மிகப்பெரிய அளவில் வந்து பண்ணுச்சு இருந்த இருந்ததை நம்ம வந்து பார்த்தோம். ரத்தத்திலேயே இவ்வளவு சிங்களர்களை வச்சுக்கிட்டு இருக்காங்க தமிழர்கள். அதே மாதிரி சிங்களனுக்கு அவன் ரத்தத்திலேயே அதே மாதிரி அவ்வளவுக்கு முக்கால்வாசிக்கு தமிழர்கள் தான் இருக்காங்க. இப்படி இருக்கும் பொழுது இவர்களால் எப்படி ஒருத்தரை ஒருத்தர் இவ்வளவு தூரம் வெறுக்க முடிஞ்சது அப்படிங்கிறது நமக்கு உண்மையிலேயே ஆச்சரியமான விஷயம். எனக்கு ஒரு இது நான் முன்ன ரொம்ப காலத்துக்கு முன்னாடி ஒன்று படிச்சிருக்கேன் படிச்சிருக்கிறேன். நம்ம இந்திய தேர்தல் ஆணையர் வந்து டி என் சேஷன் ஒருத்தர் இருந்தார். அவர் ஒரு புக்கு ஒன்று எழுதியிருந்தார். அந்த புக்கில் அவர் ஒரு தகவலும் சொல்லியிருந்தார். இலங்கையில் நடக்கிற இந்த தமிழர்களுக்கும் சிங்களர்களுக்குமான இந்த சிவில் வார்னுக்கு வந்து இதற்கு பின்னணியில் இருக்கிறது அமெரிக்காவின் சிஐஏ அப்படின்னு எழுதியிருந்தார். அப்போ அவர் சர்வீஸில் வேற இருக்கார். அப்போ அந்த புக்கை எழுதியிருந்தார். வழக்கம் போல் அரசியல்வாதிகள்லாம் ஒரே ஹல்லபல்லு பண்ணி ஒரே சத்தம் போட்ட உடனேமும் அவர் அந்த புக்கில் இருந்து அந்த குறிப்பிட்ட பகுதிகளை நீக்கினார். ஸோ அப்போ வந்து யார் எந்த பரட்டை பற்ற வச்சான்னு தெரியாது. ஆனால் இவ்வளவு நெருக்கமான வந்து ஒரு இரத்த உறவு உள்ள இந்த ரெண்டு மக்களுக்கு உள்ள இவ்வளவு பெரிய ஒரு வேற்றுமையும் இவ்வளோ பெரிய போராட்டமும் இவ்வளவு காலம் நடந்திருக்குதுன்னா உண்மையிலே ரொம்ப ரொம்ப வருத்தப்பட வேண்டிய விஷயம். இவன் எவன் பற்ற வச்சிருந்தாலும் சரி, இனிமேலாவது இதை தணிக்கிறதுக்கு அது அங்கே மொத்த மொத்தமாக எரிஞ்சு இலங்கையவே அது வந்து அழிச்சிருச்சு. அது இலங்கையவே அழிச்சது மட்டும் இல்லை, இங்கே தமிழ்நாட்டிலேயும் இன்றைக்கி அது பற்றிக்கிட்டு எரிய ஆரம்பிச்சிருக்கு. இதே இன வேற்றுமை மொழி வேற்றுமைன்னு பேசிக்கிட்டு திரியிறவங்க இதே தமிழ்நாட்டிலையும் இன்றைக்கி பற்ற வச்சுக்கிட்டு திரியிறாங்க. எல்லாருக்கும் ஒவ்வொரு அஜெண்டா இருக்குது. இந்த மாதிரி செய்ய சொல்லி ஒவ்வொருத்தருக்கும் பணமும் கொடுக்கப்படுதுங்கிறதும் நமக்கு வந்து நம்ம கேள்விப்படத்தான் செய்கிறோம். ஆனால் இப்படி மற்றவர்களுடைய இதுக்கெல்லாம் வந்து தலையை கொடுத்து மண்டையை கழுவு கழுவ சொல்லி இல்லாட்டி பிரெயின் வாஷ் ஆகிறதுக்கு பதில் இவர்கள் இந்த பிரச்சனையை நல்ல விதமாக அட்லீஸ்ட் இந்த ஈழப்போர் இல்லாட்டி இந்த இலங்கை பிரச்சனை வந்து நல்லபடியாக முடிஞ்சால் நமக்கு உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்கும். என்னமோ சொல்லுவாங்க, சாட்சிக்காரன் காலில் விழுகிறத விட சண்டைக்காரன் காலில் விழுகலாம்னு. இந்த இலங்கை போர், இந்த இந்த ஈழப்போர் விவகாரத்தில் யார் யார்கிட்டயோ மீடியேஷன் பண்ண சொல்லி எங்கெங்கேயோ போய் இன்னும் எவ்வளோ காலமோ காத்துட்டு இருக்கிறாங்க இந்த ஈழ மக்கள். இப்படி எங்கெங்கேயோ போகிறத விட யார் நம்ம வந்து சண்டைக்காரன் காலில் விழுக சொல்லலை, ஆனால் சண்டைக்காரங்கிட்ட கை குலுக்கவாது செய்யணும். அதற்கு உண்டான திறமையும் தகுதியும் இளவர்களுக்கு உண்டுன்னு நமக்கு தெரியும். காலம் தாழ்த்தாமல் இந்த பிரச்சனைக்கு ஒரு சுமூகமான தீர்வு காண வேணும், அவ்வளோதான். என்ன கொஞ்சம் விட்டு கொடுக்குற மனப்பான்மையும் மன்னிக்கிற மனப்பான்மையும் கொஞ்சம் இருக்கணும் இரண்டு தரப்புக்குமே. அவர்களுக்கு வந்தன்னா இந்த பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். இது ஈழத்து ஈழ விஷயத்துக்கு. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இங்கே முட்டாள்தனமாக பேசிக்கிட்டு இருக்கிற இந்த சீமானுடைய தம்பிகள், சீமான் செய்கிறது அயோக்கியத்தனம், காசுக்காக இப்படி தமிழர் தெலுங்கர்கள்னு விரோதத்தை விதைச்சிக்கிட்டு இருக்கிற அயோக்கியத்தனம். ஆனால் இதை பற்றி கொஞ்சம் கூட விவரமே இல்லாமல் யோசிக்காமல் அது எப்படி தமிழன் தெலுங்கனாவான் அப்படி அதே மாதிரி இப்படியே கேட்டுக்கிட்டு கொஞ்சம் கூட புரிதல் இல்லாமல் ஒரே இன மக்கள் வேறு வேறு மொழிகள் இன்றைக்கி பேசிக்கிட்டு இருக்கிறாங்கங்கிற புரிதல் இல்லாமல் இந்த தம்பிகளுக்காகத்தான் நம்ம வந்து இந்த குறிப்பிட்ட இந்த பதிவை போட்டிருக்கிறோம். நான் சொன்னது கூட நீங்கள் எடுக்க வேண்டாம், போய் படிங்க. Doctor K Kshatriya, Gautam K Kshatriya, doctor Gautam K Kshatriya அவருடைய ஜெனட்டிக் ஸ்டடி பாருங்கள். டாக்டர் சிங் பண்ணியிருக்காங்க, பெரேரான்றவர் பண்ணியிருக்கிறாரு. இந்த மாதிரி இந்த ஸ்டடீஸ் எல்லாம் மஸ்தானான்றவர் பண்ணியிருக்கிறாரு. இது எல்லாமே ஸ்ரீலங்கன் ஜீன் ஸ்ட ஜெனட்டிக் ஸ்டடீஸும் இருக்குது, நம்ம தமிழ்நாட்டினுடைய ஜெனட்டிக் ஸ்டடீஸ் இருக்குது. கம்பேர் பண்ணியும் நிறையா போட்டிருக்கிறாங்க. இதையெல்லாம் படித்து பார்த்தீங்கன்னா எது உண்மை, யார் தமிழர், யார் யாரெல்லாம் தமிழர்னு உங்களுக்கு தெரியும். தமிழ் இனம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் என்னது, தமிழர், தெலுங்கர், மலையாளிகள், கன்னடர், வேணா அந்தமான்காரங்களையும் சேர்த்த இவர்கள்தான் தமிழ் இனம். இந்த இனம்தான் இப்போ இன்றைக்கி தமிழ்நாட்டில் வந்து இருக்கிற தமிழ் இனம். ஈழவர்கள் நீண்ட காலமாக நம்மோடு தொடர்பில் இருந்ததால் நமக்கு வேற வரலாற்று காலம் முதல் கொண்டேமும் ராஜராஜ சோ ராஜ சாரி ராஜராஜன் நம்ம கரிகால் வளவன் காலத்தில் ரெண்டாயிரம் வருஷத்துல இருந்தேமும் வந்து நம்ம தொடர்ந்து தொடர்பில் இருந்திருக்கோம். இந்த சேர சோழ பாண்டியர்களினுடைய கட்டுப்பாட்டில் இல்லாட்டி ஆக்கிரமிப்பில் இதில் தான் வந்து இல இலங்கை இருந்ததுனால மிக நீண்ட வரலாற்று தொடர்பு நமக்கு இருக்கிறதுனால ஏற்பட்ட மிக நீண்ட ஒரு மரபணு கூட்டு, மரபணு அட்மிக்ஸ்சர்னு சொல்கிறது, இதை ஜெனட்டிக் அட்மிக்ஸ்சர், மரபணு கூட்டு நடந்ததுனால நம்ம நிறையா வந்து ரொம்ப ஒத்து இருக்கிறோம், அவ்வளோதான். ஆனால் இனம்னு வரும்பொழுது நம்ம தமிழ் இனம் வேறு, ஈழவர்களின் இனம் வேறுங்கிற இந்த புரிதல் நமக்கு இருக்கட்டும். ஆனால் அவர்கள் நம்ம உறவுகள்ங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. ஏன்னா நிறைய உறவுகள் பின்னாலையில் இந்த ரெண்டாயிரம் வருஷமாக ஏற்பட்டிருக்கு. நம்ம இதை பார்த்துட்ருக்குறோம். அவர் இந்த அந்த உறவுகள் நல்லா வாழணும் அப்படிங்கிற அந்த அக்கறையும் நமக்கு இருக்குது. இந்த பிரச்சனை நல்ல விதமாக தீரணும், தமிழ்நாட்டிலையும் அமைதி ஏற்படணும். இதுதான் நம்மளுடைய ஆசை. வணக்கம்.